Hi friends, Tamil Nadu முழுக்க கடுமையான வெயில் அடித்து வரும் நிலையில் பலரும் இரவு முழுக்க ஃபேனில் தூங்குவதை வழக்கமாக வைத்து இருப்பார்கள். சிலர் டேபிள் ஃபேன், பெடஸ்டல் ஃபேன் போட்டு இரவு முழுக்க தூங்குவதை வழக்கமாக வைத்து இருப்பார்கள். இதுபோல இரவு முழுக்க ஃபேனில் தூங்குவதால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் ரீதியாக சில பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. அவை என்ன மாதிரியான பாதிப்புகள் என்று இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஃபேன்கள் பொதுவாக காற்றை மட்டும் கொடுக்காது, மாறாக தூசி, பூச்சிகள், மாசுக்கள், துர்நாற்றம் மற்றும் பிற ஒவ்வாமைகளை அறையில் பரப்பும். அறையில் ஏற்கனவே இருக்கும் மோசமான காற்றை மீண்டும் மீண்டும் சுழற்சி செய்யும். இவற்றை உள்ளிழுப்பது ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அதிகப்படியான தும்மல், மூக்கொழுகுதல், கண்களில் நீர் வடிதல், தொண்டை அரிப்பு மற்றும் மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற எதிர்விளைவுகளை தூண்டலாம். நீங்கள் ஆஸ்துமா, ஒவ்வாமை மற்றும் காய்ச்சல் ஆகியவற்றால் பாதிக்கப்படுகிறீர்கள் என்றால் இந்த ஒவ்வாமை உங்கள் அறிகுறிகளை மோசமாக்கலாம். சிலருக்கு இரவு முழுக்க ஃபேனில் தூங்கியும் கூட கடுமையாக வியர்வை ஏற்படும். சிலருக்கு உடல் முழுக்க சிவப்பு சிவப்பாக புள்ளிகள் ஏற்படும். இதெல்லாம் ஃபேன் காரணமாக ஏற்படும் ஒவ்வாமைகள் ஆகும். பழைய மெத்தைகளில் தூங்கும் போதும் இதேபோல் கடுமையான ஒவ்வாமை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. மெத்தைகளில் இருக்கும் சிறிய கிருமிகள் மின்விசிறிகள் மூலம் மறுசுழற்சி செய்யப்பட்டு உங்கள் மூக்கிற்கு செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. இதனால் உங்களுக்கு ஒவ்வாமை அலர்ஜி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. மின்விசிறியை இரவு முழுக்க ஓட வைத்தால் மூக்கு மற்றும் தொண்டை வறண்டு போகும் வாய்ப்புகள். அதிகப்படியான வறட்சியானது சளியின் அதிகப்படியான உற்பத்தியை ஏற்படுத்தும். இதனால் சைனட்டிஸ், தலைவலி மற்றும் மூக்கு அடைக்கப்படுகிறது. வறட்சியை போக்க நீங்கள் சிறிது தண்ணீர் கொடுக்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் குடிப்பதால் தூக்கம் தடைபடுகிறது. அதேபோல் பகலில் முழுக்க முழுக்க ஃபேனை ஓட வைத்தால் அதனால் கடுமையான சூடு அறையில் தங்கும். இரவில் இதனால் அறை சூடாக இருக்கும். பகலில் இதனால் ஃபேனை தவிர்த்து இயற்கையான காற்றோட்டம் அறைக்குள் வரும்படி கொஞ்சம் பார்த்து கொள்ளலாம். வெளியே செல்லும்போது ஜன்னல்களை திறந்து வைத்துவிட்டு சென்றால் காற்றோட்டம் அதிகரித்து அறையில் சூடு குறையும். இதன் காரணமாக திரும்பி வந்து ஃபேனை போட்டால் அதனால் சூடு அதிகம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். இரவு முழுக்க நீங்கள் மின்விசிறிக்கு அருகில் தூங்கினால் மின்விசிறியின் காற்று உங்கள் கண்களை உலர்த்தும். நீங்கள் தூங்கும்போது உங்கள் கண்கள் சிறிது மற்றும் எப்போதாவது திறக்கலாம். மேலும் காற்று ஓட்டம் அவற்றை வறண்டு போக வைக்கலாம். இதனால் நீங்கள் உலர்ந்த கண்களுடன் எழுந்திருக்க நேரிடும். தொடர்ந்து காற்று வீசுவது வறண்ட சருமத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்தலாம். இரவு நேர ஸ்கின் ரொட்டீனின் ஒரு பகுதியாக படுக்கை நேரத்தில் மாய்ஸ்சரைசர்களை பயன்படுத்துவது ஓரளவுக்கு பிரச்சனையை சமாளிக்கலாம். அரிப்பு அல்லது வறண்ட கண்களை போக்க மருத்துவர்கள் பரிந்துரைத்த கண் சொட்டுகள் எரிச்சலை குறைக்கும்.